கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை, போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவால் வந்து நின்றோம் கோது கலமுடைய போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவால் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம் பாவாய். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம் பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று. ஆ.
அடுத்ததாக எட்டாவது பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சீர்வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் பொறிகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதன் பொருளாகப்பட்டது, எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் சிறை போன்ற அழகு கொண்ட பெண்ணான ஆண்ட கோபி பெண்ணே, கிழக்கே வெளுத்து விட்டது. எருமைகள் மேய்ச்சலுக்காக வயல்களில் பறந்து நிற்கின்றன. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சென்று விட்டார்கள். உடனே குளிக்க போக வேண்டும் என்று அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தி உனக்காக உன்னை கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அவன் வாயை திறந்து பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகாசுரன் என்ற மல்லர்களை வென்றவனுமான தேவாதி தேவனாகிய கண்ணன் நாம் சேவித்தால் அவன் ஆ என்று அலறிக்கொண்டு உடனே நமக்கு அருள் தருவான். ஆதலால் பெண்ணே, உடனே கிளம்புவாயாக. இந்த இடம் நமக்கு பாகவதத்தில் கஜேந்திர மோட்சத்தை உணர்த்துகிறது.